நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பறிக்கப்படும் துரைமுருகனுடைய கட்சி பதவி, திமுகவில் கலவரம், வைகோக்கு பிறகு மீண்டும் இரண்டாக உடைகிறது திமுக.
உண்மையாப்பா அப்படின்னு கேட்பீங்க. இந்த செய்தி வெளியானதே வந்து துரைமுருகனை தூக்கிறதுக்கு தான். அந்த சாதி மக்கள் என்ன சொல்கிறாங்க, துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, அவங்க மகன் என்ன சொல்கிறாரு, இல்லை தொண்டர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க, இல்லை எதிர்ப்பு வருதா ஆதரவு வருதா, ஸோ எல்லாவற்றையும் ஆழம் பார்ப்பதுக்கு தான் அறிவாலயமானது இப்படி ஒரு செய்தியை உலா விட்டிருக்கிறது. இதில் மாபெரும் உண்மை இருக்கிறது. எப்படி அப்படின்றத விரிவாக பார்க்கலாம்.
எங்கிருந்து தொடங்கிச்சு துரைமுருகனுடைய கட்சி பதவி பறிக்கின்ற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா எங்கிருந்து தொடங்கிச்சு அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுகிறது. அப்படி வெற்றி பெற்ற உடனே அமைச்சர்கள் யார் யாரு அப்படின்னு முடிவெடுக்கின்றார்கள். அமைச்சர்களை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். பதவிகளை எப்படி வழங்குவது அப்படின்னு உரையாடல் நிகழ்கிறது. அந்த உரையாடலில் வந்து சபரீசன் மற்றும் உதயநிதி மட்டுமே இடம் பெறுகின்றார்கள். வேற யாருக்குமே இடம் அதில் தரப்படவில்லை. அப்போ சபரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வருகின்றார். அடுத்தது உதயநிதி தலைமையில தான் கட்சி. அதனால் அமைச்சர் பதவியை பொறுத்த வரைக்கும் சீனியர் ஜூனியர் என்று இரண்டு பிரிவாக தரலாம் அப்படின்னு முடிவெடுக்கின்றார் சபரீசன். அதில் ஒரு பகுதி மேலே போய் சீனியர்களுக்கு அமைச்சர் பதவியை முழுமையாக தர வேண்டாம் அப்படின்னு அவர் நினைக்கின்றார். ஏன்னா துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் எனக்கு பொதுப்பணித்துறை கொடுக்கணும், அந்த அமைச்சர் பதவி முழுமையாக தரணும், எந்த விதத்திலும் பிரிக்கக்கூடாது அப்படின்னு துரைமுருகன் சொல்றார். ஏன் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, வயதாகி போய்விட்டது, அடுத்த முறை நான் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேனோ போட்டியிட மாட்டேனோ தெரியாது, அதனால் இந்த ஐந்தாண்டு அமைச்சர் பதவி முழுமையாக அனுபவித்து விட்டு போய்விடுகின்றேன், அதனால் பொதுப்பணித்துறை என்ற முழுமையான அமைச்சர் பதவி எனக்கு கூடுங்க அப்படின்னு வந்து முதல்வர்கிட்ட கோரிக்கை வைக்கிறார் துரைமுருகன். ஆனால் அந்த கோரிக்கையானது நிராகரிக்கப்படுகிறது. சபரீசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் துரைமுருகனுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்குறோம், பெரிய பதவி. அவங்க பையனுக்கு எம்பி பதவி கொடுத்துருக்குறோம். அதனால் சீனியராக இருப்பதனால, அவருக்கு பொதுப்பணித்துறையில் அனுபவம் இருப்பதனால அவருக்கு முழு பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி கொடுக்காம நீர்வளத்துறை மட்டும் கொடுப்போம். ஒரு பாதியை பிரித்து நீர்வளத்துறையை கொடுத்துட்டு மீதி இருக்கின்ற மொத்த பொறுப்பையும் வந்து ஏவா வேலுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல துரைமுருகன் கேட்ட அந்த பொறுப்பை தான் ரெண்டாக பிரிக்கிறார். அங்கிருந்து தான் சச்சரவே தொடங்குகிறது. அதற்கு பிறகு நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கின்றார். நீர்வளத்துறை அமைச்சராக இறந்த பிறகு அவர் அமைச்சரவையில் வருகின்ற எல்லா வருமானங்களும் அவரே வச்சுக்கிறார். கட்சிக்கு பதினான்கு சதவீதம் தரணும் என்ற சட்டம் இருக்கிறது. அந்த பதினான்கு சதவீதத்தை கட்சிக்கு நம்ம துரைமுருகன் தர்றதில்லை. சீனியரு அடுத்த முறை அவர் அமைச்சரில் இருப்பாரோ இருக்க மாட்டாரோ விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கட்சியானது முழுமையாக விட்டு கொடுக்கிறது துரைமுருகனுக்கு. ஆனால் கடைசியில் அவர் துறையில் ஏகப்பட்ட சச்சரவுகள், ஏகப்பட்ட ரைடுகள், யாரையும் காப்பாற்றுற மாதிரி தெரியல. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துச்சுன்னா துறையை மாற்றணும். அப்படி மாற்றலைன்னா மக்கள் அதிருப்தி அடைவாங்க. துரைமுருகனுக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கும் அப்படி என்ன ஐயா நெருக்கம்? அவருடைய துறையில் ஏகப்பட்ட பிரச்சனை வருது, அவரை மட்டும் கை வைக்காமல் இருக்காங்களே அப்படின்னு நம்ம கட்சிக்காரன் அதிகமாக பேச ஆரம்பிச்சுடுவான். கட்சிக்கு கெட்ட பேரை தொடர்ந்து உண்டாக்கிக்கிட்டே இருக்காரு துரைமுருகன். ஆனால் அவருக்கு முக்கிய பதவியிலே இருப்பாரா? குறைந்தபட்சம் துறையாவது மாற்றக்கூடாதா? பல அமைச்சருடைய பதவியை பறித்த ஸ்டாலின் அவர்கள் துரைமுருகன் மீது மட்டும் கை வைக்க தயங்குகின்றாரு. சீனியராக இருந்தா தப்பு பண்ணலாமா? அந்த தப்பு ரைடு வரைக்கும் போகலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவில் இருந்த பெரும் புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துரைமுருகனுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்த பிறகு சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதிக்கு வந்து நீர்வளத்துறை கனிம வளத்துறையும் தூக்கி கொடுத்து விட்டு சட்டத்துறையை துரைமுருகன் கிட்ட கொடுத்தாங்க. அது துரைமுருகன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. துரைமுருகன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு பேரிடியா வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் நெருங்கி போய்விட்டது. தேர்தல் பணிக்குழுவை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கின்றாரு. ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒருத்தர். வடக்கு மண்டலமா நம்ம ஆர் எஸ் பாரதி, தெற்கு மண்டலமா தங்கம் தென்னரசு, மேற்கு மண்டலமா நம்முடைய செந்தில் பாலாஜி. இப்படி ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு பொறுப்பாளர் அறிவிக்கிறாங்க. ஆனால் கட்சியில் சீனியராக இருக்கக்கூடிய துரைமுருகனுக்கு எந்த மண்டலமும் வழங்கப்படலை. கிழக்கு மண்டலம் காலியாக இருக்குது, அங்கே வன்னியர்கள் அதிகமாக இருக்காங்க. துரைமுருகனை கிழக்கு மண்டலத்துக்கு போடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் கிழக்கு மண்டலத்தையும் சேர்த்து ஆர் எஸ் பாரதியை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் திடீர்னு யாரோ உதயநிதிக்கோ இல்லை சபரீசனுக்கோ போய் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஏம்பா எல்லா ஜாதியிலும் பொறுப்பாளரை போட்டால் தானப்பா எல்லாருடைய வாக்குகளையும் வாங்க முடியும். தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய வன்னிய சமூகத்தை தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களில் யாருமே போடலையப்பா அப்படின்னு கேட்ட உடனே கிழக்கு மண்டலம் காலி தானே இருக்குது, அங்கேயே எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடலூர் போன்ற கிழக்கு மண்டலத்துக்கு எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை போட்டுட்டு நம்முடைய பொன்முடி அவர்களுக்கும் ஆப்படிச்சாங்க, துரைமுருகனுக்கும் ஆப்படிச்சாங்க. பொன்முடி சர்ச்சையா பேசினார். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளை வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் சர்ச்சையா பேசினார். இப்படி சர்ச்சையா பேசுவது வந்து திமுக தலைமைக்கு பெரும் தலைவலியா இருந்தது. துரைமுருகன் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியாது, ஆட்சி ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க முடியாது, என்ன பண்றது அப்படின்னு நினைச்சு தான் அவருடைய பொறுப்புகளை மாற்றி அமைச்சாங்க. அப்படி பொறுப்புகளை மாற்றி அமைச்சதிலிருந்தே வந்து துரைமுருகன் அப்செட்டு. அது மட்டும் இல்லாமல் மதுரை மாநாட்டில் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியாவது கொடுங்க, இல்லை துணை பொதுச் செயலாளர் பதவியாவது கொடுங்க அப்படின்னு கேட்டு அடம் பிடிச்சாராம். துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் பதவி விட்டு போவாரா? போக மாட்டார். இன்னைக்கு கட்சிக்கு வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க முடியுமா? கனிமொழி அவர்கள் சும்மா விட்டுருவாங்களா? டி ஆர் பாலு அவர்கள் சும்மா விட்டுருவாங்களா? மற்றவங்க யாரும் போட்டி போடுற மாதிரி தெரியல. அதனால் மதுரை மாநாட்டில் பொறுப்புகளை மாற்றி அமைப்பதிலிருந்து எந்த முடிவும் எடுக்காமல் கலைந்து விட்டார்கள். அப்போதே துரைமுருகனுக்கு பெருசாக எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. மாநாட்டில் பேசலை, மாநாட்டு ஆலோசனை குழுவில் அவர் கலந்துக்கல. ஸோ அதனால் துரைமுருகனை மொத்தமாக திமுக கொஞ்சம் கொஞ்சமாக புறம் ஒதுக்கியது. இப்படி ஒதுக்கி வைத்தது துரைமுருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரதிர்ச்சியாக இருந்தது. நேராக ஸ்டாலின் ஐயா கிட்ட போனாங்களாம். கட்சியில் சீனியராக இருந்தேன், கலைஞருடன் உழைச்சேன், ஆனால் தலைவர் ஆகாமல் தம்பி வா தலைமையேற்க வா அப்படின்னு நான் அழைச்சேன். ஆனால் எல்லாவற்றிலும் என்ன ஒதுக்கி வைக்கிறீங்களே, நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயா கிட்ட கேட்டிருக்காங்க. நீங்கள் போய் சபரீசன் உதயநிதி கிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரடியாக போய் சபரீசன் கிட்ட குமுறி இருக்கிறாரு துரைமுருகன் ஐயா. என்ன குமுறி இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, கட்சியினுடைய எல்லா செயல்பாடுகளிலிருந்தும் என்ன ஒதுக்கி வைப்பது ஏன்? அடுத்த முறை சீட்டு கேட்பேன்னு தான், இல்லை அமைச்சர் பதவி மாற்றினீங்க மாற்றிட்டு போங்கன்னு விட்டுட்டேன். அதாவது கலைஞர் இருக்கின்ற பொழுது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பேராசிரியரை கூப்பிட்டு தான் ஆலோசனை நடத்தி முடிவெடுப்பாங்க. எனதான் கட்சி தலைவருக்கு அதிக அதிகாரம் இருந்தாலும் பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் கையெழுத்து மட்டும்தான் போடணும் என்றாலும் கலைஞர் நம்முடைய அன்பழகன் கிட்ட காட்டின நெருக்கமும் அவரிடத்துல ஆலோசனை நடத்தின விஷயமும் நான் கூட இருந்து பல முறை பார்த்துருக்கிறேன், எனக்கு தெரியாததா? அதனால நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தன்னிச்சை எடுக்கிறாரு. என்னை கலந்து ஆலோசிப்பது கிடையாது. கலந்து ஆலோசிக்கவில்லை என்றாலும் கூட நீற்றை எடுத்த நான் கையெழுத்து போடுறேன். ஆனால் அப்படி இருந்தாலும் கட்சியினுடைய விவகாரங்களில் என்னை ஏன் ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னு சபரீசன் கிட்ட போய் புலம்பி இருக்கிறாரு. அதுக்கு சபரீசனை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகுது, உங்களை ஏன் தொந்தரவு பண்ணணும் அப்படின்றதுனால தான் கட்சியினுடைய விவகாரங்களில் உங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்க. உங்களுடைய உடல்நலம் தான் எங்களுக்கு முக்கியம், கட்சியில் நீண்ட நாள் உழைச்சிருக்கிறீங்க, ஸோ நீங்கள் ஆரோ ஆரோக்கியமாக இருக்கணுமா இல்லையா அப்படின்னு சபரீசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளித்திருக்கின்றார். இரண்டாவது, உங்களுடைய கட்சி பொறுப்புகளில் இருந்து சில பொறுப்புகளை வந்து இன்னொருத்தருக்கு மாற்றலாம் என்று நினைக்கிறோம் அப்படின்னு அப்போதான் சபரீசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து எனக்கு ஓய்வு கொடுங்க அப்படின்னு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா கடைசி வரைக்கும் அது போட்டியாகவே வரும். ஏன்னா இப்போ உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சராக நம்முடைய துரைமுருகனை ஏற்றுக்கொள்ளலாம்.
ஆனா அடுத்த தலைமுறையில அதே ரெண்டு ரெண்டு துணை முதலமைச்சர் என்ற வழக்கமே வந்துடும் திமுகவில். இருந்தா ஒரே ஒரு துணை முதலமைச்சர் தான், ரெண்டுலாம் கிடையாது அப்படின்ற கருத்தியல் தான் திமுகவுக்கு. அதனாலே துரைமுருகன் துணை முதலமைச்சர் பதவி கேட்ட பிறகு கொடுக்காம விட்டுட்டாங்க. அதை துரைமுருகன் அவர்கள் சுட்டி காட்டினார். ஏற்கனவே என்னுடைய செயல்பாடுகள் அத்தனையும் வந்து கே என் நேரு அவர்கள் தான் பார்த்துட்டு இருக்காரு. மீண்டும் சில அதிகாரங்களை பிரித்து கே என் நேரு கொடுக்க போறீங்களா? நம்ம கட்சியில முதன்மை செயலாளர் என்ற பதவி எப்போ வந்தது? பொதுச் செயலாளரை விட இன்னைக்கு முதன்மை செயலாளரும் ஏவா வேலு அவர்களும் பெரிய முக்கியத்துவம் பெறுகின்றார்கள். நானோ டி ஆர் பாலோ ஒதுங்கி நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் இல்லை அப்படின்னு காட்டமாகவே போய் கதறி இருக்கின்றார் சபரீசன் கிட்ட நம்முடைய துரைமுருகன் அவர்கள். முதல்வரை பொறுத்த வரைக்கும் துரைமுருகன் மீது எந்த விதமான ஆக்ஷன் எடுக்க வேணாம், அமைதியாக விடுங்க அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறாரு. துரைமுருகனே வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாதான் அது சரியா இருக்கும். சீனியர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி பதவியை நம்ம பறிக்கக்கூடாது என்பது முதல்வருடைய ஆலோசனையாக இருந்திருக்கிறது. அவ்வளவுதானே, சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாநாட்டுக்கு பிறகு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒன் டு ஒன் ஆலோசனை நடத்துகிறார். ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு ஒன்றியமாக கட்சி நிர்வாகியை கூப்பிட்டு ஒன் டு ஒன் கருத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்ம முதல்வர். எப்போதும் கலைஞர் கூட ஒன் டு ஒன் சொல்லுவார், ஆனால் கூடவே பேராசிரியர் இருப்பார், ஸ்டாலின் ஐயா இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம் கடைசி காலங்களில். ஆனால் இந்த முறை ஸ்டாலின் ஐயாவுடன் வந்து உதயநிதியும் சபரீசனும் இருக்கிறாங்களே கண்டி கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அதுலேயும் நல்ல அனுபவசாலி, இத்தனை ஆண்டும் யாரை வேட்பாளராக போடணும், எப்படி தேர்தல் வியூகம் வகுக்கணும், பிரச்சாரத்துடைய யுக்தி என்ன என்று சொல்லி கொடுத்த துரைமுருகனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை ஒன் டு ஒன் ஆலோசனையில் கலந்து கொள்ள செய்யவே இல்லை. அதுவே வந்து துரைமுருகனுக்கு பேரதிர்ச்சி. அதனால் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் திருப்பத்தூர் மற்றும் வேலூர் ட்ரிப் அடித்தார். இன்றைக்கி தான் திரும்புகிறாருன்னு நினைக்கிறேன் சென்னைக்கு. ரெண்டு நாள் அங்கே தான் இருந்தார். எப்போவுமே வேலூர் ட்ரிப் அடித்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்போதும் நம்ம துரைமுருகனுடைய ஹோட்டலில் தான் தங்குவாராம். ஆனால் இந்த முறை ஏபி நந்தகுமார் நாயுடு அவர்களுடைய ஹோட்டலில் போய் முதல்வர் தங்குவதாக ஏற்பாடாகி போய்விட்டது. உடனடியாக ஏவா வேலு அவர்களையும் ஜெகத்ரட்சன் அவர்களையும் நம்ம துரைமுருகன் மற்றும் அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. ஏங்க, முதல்வர் வந்து எப்போதும் எங்கள் ஹோட்டலில் தான் தங்குவார், இன்னைக்கு எதற்காக வந்து ஏபி நந்தகுமார் அவர்களுடைய ஹோட்டலில் தங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, முதல்வர் எங்கே வசதியாக இருக்காது அங்கே தங்குவார், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கண்ணே, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே அப்படின்னு ஜெகத்ரட்சன் அவர்களும் ஏவா வேலு அவர்களும் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். உடனடியாக ஏபி நந்தகுமார் அவர்களை சும்மா விட்டுருவாங்களா? வேலூர் என்றாலே நான் தாயா, எங்கிருந்து வந்த நீ அப்படின்னு ஏபி நந்தகுமார் நாயுடு அவர்கள்கிட்ட போயிட்டு துரைமுருகனும் அவங்க மகனும் சண்டை பிடிக்க ஏபி நந்தகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏயா இந்த மாவட்டத்தில் கட்சி வளர்த்துருக்கிறியா, கட்சிக்கென்று ஒரு ஆபீஸ் வச்சிருக்கியா? ஆ எல்லா மாவட்டத்திலையும் பாரு, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, நமக்கென்று ஒரு கட்சி அலுவலகத்தை தொடங்கியிருக்கிறாங்க அவங்க சொந்த பணத்தில். ஆனால் நீ தொடங்குனியா? இந்த முறை ஒன்றரை கோடி ரூபாய் செலவழித்து கட்சி ஆஃபீஸ் கட்டியிருக்கேங்க நான், அதனால் எங்கள் ஹோட்டலில் தங்குறாருங்க, கட்சிக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் மாவட்டமானது ஏபி நந்தகுமார் நாயுடு அவர்கள்கிட்ட போகுது. ஸோ மொத்தமாக மாவட்டமும் கைமாறுகிறது, மாநில பதவியும் கைமாறுகிறது. இரண்டாவது, திருப்பத்தூர் வேலூருடைய நலத்திட்ட விழாவில் வந்து நம்ம துரைமுருகன் அவர்களை கண்டுக்கவே இல்லை. மேடைக்கு வந்தாலும் சரி, துரைமுருகன் எழுந்திருக்கின்ற பொழுது உட்காரனே உட்காரனே அப்படின்னு மட்டும் அமைதியாக உட்கார வச்சுட்டாரு. அங்கே கட்சி ஆலோசனை கூட்டத்திலையும் வந்து துரைமுருகன் இடம்பெறவே இல்லை. அதனால் முழுமையாக துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய பதவியை அவரே ராஜினாமா பண்ணாதான் கட்சிக்குள்ள சிக்கல் வராது, கண்டிப்பாக சீனியர் என்ற முறையில் விட்டு கொடுப்பார் என்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக அவரை கட்சியை செயல்பாடுகளில் இருந்து ஒதுக்கி வைக்கின்றார்களாம். இப்படி ஒதுக்கி வைப்பது துரைமுருகன் அவர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையாம். அதனால கட்சியை ரெண்டா உடைச்சாதான் சரியா இருக்கும், இன்னைக்கு வந்தவனா கோல் வச்சுவானா அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் குமுறி இருக்கின்றாராம். வைகோக்கு பிறகு கட்சியை நான் உடைச்சிருவேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு துரைமுருகன் போயிருக்கிறாராம். துரைமுருகன்லாம் கட்சியை உடைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஓபிஎஸ் அவர்களால் அதிமுக உடைக்க முடிஞ்சதா? ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஓபிஎஸ் ஒரு அணியாக தான் இருக்கிறாரு. ஆனால் அதிமுகவில் பிளவு இருக்குன்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஏன்னா ஓபிஎஸ்க்கு பின்னாடி அவங்க சமுதாயம் இருக்குது, அதே மாதிரி துரைமுருகனுக்கு பின்னாடி அவங்க சமுதாயம் இருக்கும் அப்படின்னு நம்ம துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி பதவி பறிக்கப்பட்டால் கட்சியை வைகோக்கு பிறகு நான் ரெண்டா உடைப்பேன், என்னுடைய சமூகம் என் பின்னாடி இருக்குதுன்னு சொல்லுவேன், திமுக எப்படி வெற்றி பெறுதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் ஒத்த கால நிற்கிறாராம். ஆனால் அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, துரைமுருகனுடைய கட்சி பதவியை பறிக்கின்ற அளவுக்கு ஸ்டாலின் ஒன்றும் முட்டாள் கிடையாது, அந்த முடிவுக்கு வரவே மாட்டார். கட்சி செயல்பாடுகளில் இருந்து துரைமுருகன் அவர்களை விலக்கி வச்சிருக்காங்க. ஒன்று வயதாகி போய்விட்டது, ரெண்டாவது அவருடைய வாய் சும்மா இல்லை, அதனால தேர்தல் நெருக்கத்தில் அவர் ஏதாவது கொட்டி தீக்க போறாரு. கட்சிக்காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பில் இருக்கிறான். எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் இவங்க மட்டுமே ஆட்சிக்கு வந்த பிறகு சம்பாதிச்சிருக்காங்க, மற்ற யாரும் சம்பாதிக்கலை என்ற கடுப்பில் இருக்கிறான். அதனால ஆலோசனை கூட்டத்திலேயோ இல்லை கருத்து கேட்பு கூட்டத்திலேயோ துரைமுருகன் அவர்கள் ஏதாவது வார்த்தை விட்டார்னா கட்சி நாசமாக போயிடும், தேர்தல் பணி செய்ய மாட்டாங்க, அதனால ஒதுக்கி வையா அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதனால துரைமுருகனுடைய கட்சி பதவியெல்லாம் பறிக்கலப்பா அப்படின்ற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் துரைமுருகனே தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் மனம் வெதும்பி இருக்கின்றார், புழுங்கி இருக்கின்றார். எப்போது வெடித்து கிளம்பி வைகோ மாதிரி கட்சியை உடைக்க போறாருன்னு தெரியல. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் முகம் கொடுத்து பேசுவதே கிடையாதாம். அதனால விரைவில் உடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் என்று அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. நேற்று மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலே வந்துருச்சு, எல்லா தொலைக்காட்சியிலும் வந்துடுச்சு, துரைமுருகனுடைய கட்சி பதவி பறிக்கப்பட போகுது முதல்வர் ஸ்டாலின் எப்போது அறிவிப்பு வெளியிட போகிறாரு அப்படின்ற விவாதங்கள்லாம் வந்தாச்சு. துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் இப்போது கட்சியில் அதிமுகவிலிருந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம். அப்படி இல்லையா இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திமுகவில் முக்கியத்துவம். முன்னாள் அமைச்சர்களிலிருந்து துணை முதலமைச்சர் வரைக்கும் சந்திப்பாங்க. அதனால் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் இல்லை, அதிமுகவில் இருந்தும் நான் வரல, அதனால் என்னுடைய பதவியை பறிக்கத்தான் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் உறைந்திருக்கின்றார். என்ன முடிவெடுக்க போறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.